கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வேளையிலே சங்கீதம் புஸ்தகத்தில் காணப்படுகிற தேவனுடைய ரகசியங்கள், அவருடைய அன்பு, நீதிமான் மேலே எவ்வளவாக அவர் பிரியம் வைக்கிறார் என்பதை நம்ம தியானிச்சுட்ருக்கோம். மறுபடியும் இன்னொரு சங்கீதத்தை நம்ம படிக்கிறது முன்னதாக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையாக அவருடைய சன்னிதானத்தில் அர்ப்பணித்து கர்த்தாவே எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்கலாம். தலைவணங்கி ஜெபிக்கும். தகப்பனே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, இந்த வேளையில எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய வேதத்தை அறிந்து கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாங்க சுவாமி. உம்முடைய அன்பின் கட்டுக்குள்ளாக நாங்கள் யாவரும் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா. சங்கீதம் பதினொன்று. அதற்கு முன்னதாக இந்த பத்தாவது சங்கீதத்துல பதினாறாவது வசனத்தை படிச்சுட்டு, பதினாறுலேருந்து படிச்சுட்டு நம்ம பதினோராவது சங்கீதத்துக்கு போகலாம்.
கர்த்தர் கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறார்.
வாசிங்க. ம் ம்
புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள்.
ம்
கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டருளு கேட்டிருக்கிறீர்.
ம்
அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர்.
ம்
மண்ணான மனுஷன் இனி பலவந்தஞ்செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர்.
ம் அதாவது கர்த்தர் ராஜாதி ராஜா. யார் சொல்றானாக்கா தாவீது ராஜா. அவரு கர்த்தரை தனக்கு முன்பாக எப்படி வைத்திருக்கிறாருனாக்கா, தேவன் மாத்திரம் இல்லை, அவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா அவர் தான் என்பதை இந்த வசனம் பதினாறாவது வசனம் சொல்லப்படுது. The Lord is the King and he is the King forever and ever. என்றென்றைக்கும். இன்னைக்கு நம்ம தேவனை எப்படி வச்சிருக்கோன்றது தான் நம்ம பார்க்கணும்.
அவர் ராஜாவாக இருந்தா நான் வந்து அவருடைய சப்ஜெக்ட், கரெக்டுங்களா? இந்த சப்ஜெக்டாக நான், எனக்கு ராஜா என்ன செய்வார்? எனக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் செய்யணும்னு பார்ப்பார். நல்லா அப்படியே யோசிங்க. அவர் என்னுடைய ராஜா, என்னை ஆளுகிறவர். அவருடைய அரசாங்கத்தில் நான் ஒரு ஒரு சிட்டிசன். என்னை நல்லா வச்சாதான் அந்த ராஜாக்கே ஒரு மகிமை கிடைக்கும். அப்ப அந்த ராஜா எல்லா விதத்துலயும் நல்லது தானே நினைப்பாரு. தாவீது என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்கு ஆண்டவர் ராஜாதி ராஜா, அவர்தான் எனக்கு எல்லாமே. அந்த உணர்வுக்குள்ள நம்மளும் காணப்படலாம். எனக்கு அவர்தான், என்னை என்னை நடத்துகிறவர் அவர்தான். என்ன அழகா சொல்லுன்னா, O Lord, you have heard the desire and the longing of the humble and the oppressed. Longing, ஏக்கம், உணர்வு எல்லாமே நீங்க அறிஞ்சிருக்கீங்க. எப்படி ஒரு ராஜாக்கு தெரியும்? அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் அந்த ராஜா நம்மளை வந்து பார்த்தாதான். அப்போ கர்த்தராகிய தேவன் நம்மேலே நோக்கமா இருக்கிறார், நம்மே பார்த்துட்டு இருக்கிறார், நம் நினைவாவே அவர் இருக்கிறார். அதனால நம்மளுடைய உணர்வுகள் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அடுத்தது கேட்கிறாரு, you prepare and strengthen and direct their hearts, you will cause your ear to hear. தமிழ்ல வாசிங்கம்மா அந்த பதினேழாவது வசனத்தை
கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர்.
பாருங்க. ஜெபத்துக்கு பதிலளிக்கிறார்ன்றது இதுதான் அர்த்தம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கிறவர். சிறுமைப்பட்டவர்கள்னா என்ன? எல்லா விதத்திலையும் கஷ்டம், நெருக்கம். இன்னைக்கு சொல்றாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, ஆண்டவர் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு, ஏன் எனக்கு பதில் தரல? அது அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வசனம் சொல்லுது, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை அவர் கேட்டு அறிந்து அவர்கள் பதில் அளிக்கிறார். இந்த தாட்குள்ள வந்துடலாம். சாத்தான் போடுற தாட் ஆகிய அவர் கேட்கல, ஜெபத்துக்கு பதில் வரல, என்னை தள்ளிட்டாரு, அந்த மாதிரி நெகட்டிவ்ஸே வரக்கூடாது. எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இந்த சத்திய வேதத்துல உண்டு. இந்த சத்திய வேதத்தை நம்ம படித்து அதை அதை யோசிக்கணும். நம்ம இப்போ நம்ம சும்மா இது அப்படியே படிச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளோதான். திங்க்.
Bring it into remembrance. அதை யோசனைக்குள்ள கொண்டு வாங்க. ஆண்டவர் எனக்கு ராஜா, அவர் தான் எனக்கு எல்லாமே. என் வேண்டுதல்களை அறிந்திருக்கிறார், என் உணர்வுகளை அறிந்திருக்கிறார், என் நோக்கத்தை அறிவார். எனக்கு எல்லாமே அவர் தான் பதில் தரப்போறார். அப்படி உணர்வுக்குள்ள நம்ம காணப்படுமேமானால் நிச்சயமாகவே பதில் உண்டு. எப்படிங்க? அந்த உணர்வுக்குள்ள நம்ம வரணும். அடுத்த வசனத்தை வாசிங்கம்மா.
மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர்.
இந்த வசனத்தை நம்ம நல்லா யோசிக்கலாம். பலவந்தன் யாரு? சத்ரு. நமக்கு மனுஷர்கள் சத்துருக்கள் கிடையாது. மனுஷர்கள் வந்து தங்க எண்ணங்களை, தங்களுடைய காரியத்தை சாத்தானுக்கு இடம் கொடுக்கும் போதுதான் அவங்க நமக்கு எனிமியா மாறுறாங்க. எல்லா மனுஷரும் நல்லவர்கள் தான். நல்லா யோசிச்சுக்கோ. யாராவது நம்மளை தொந்தரவு பண்றாங்களா, அன்பு செலுத்துங்க, அன்புக்குள்ள கொண்டு வாங்க. அப்போ அந்த பலவந்தன் இருக்கான் பார்த்தீங்களா, பொல்லாதவன், அவன் ஓடி போயிடுவான். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற காரியம் அன்புதான். இயேசுவின் அன்பு. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், அண்ட சராசரங்களை படைத்த தேவன் இந்த பூமியில் இறங்கி வந்து நமக்காக பதில் அளித்திருக்கிறார். பலவந்தனுடைய கையிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கியிருக்கிறார். நம் ஜெபங்களுக்கு அவர் பதில் அளிக்கிறார். நமக்கு விடுதலை ஆக்கிறவர் அவர் ஒருவரே. அவர்தான் என் இயேசு நல்லவர், என் இயேசு எனக்கு பதில் அளிக்கிறார். இந்த உணர்வுக்குள்ள வரலாம். இப்போ இந்த வசனத்தோடு சேர்ந்து அடுத்த அதிகாரத்துக்குள்ள போகலாம். சங்கீதம் பதினோராவது அதிகாரத்துக்குள்ள போகலாம்.
நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலை மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள்?
ஒன் மினிட்மா. இந்த பத்தாவது அதிகாரத்துல அதுலேருந்து என்னால் வெளியில வர முடிய மாட்டேங்குது. ஹம்பிள்ன்றது வார்த்தை பதினேழாவது வசனத்துல சொல்லப்படுது. Those people who are very patient. நீங்க கேட்கலாம், சிறுமைப்பட்டவர்கள்.
அப்படின்னா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள பற்றி they are the people who have been crushed, நொறுங்கி இருக்காங்க. கர்த்தர் அவர்கள் ஜெபத்தை கேட்கிறவர். அந்த மனுஷனை பற்றி தாவீது எழுதுறாரு, கர்த்தாவே, you are my refuge, நீ தான் எனக்கு அடைக்கலம். அப்படி இருக்கும்போது என்னை ஏன் flee like a bird into the mountain சொல்றீங்க ஆண்டவரே? நான் உம்மை நம்பியிருக்கேன், நீர் தான் எனக்கு எல்லாவற்றுக்குமா எல்லாமா இருக்கிறீங்க, எனக்கு ஆதாரம் நீர் தான். பொறுமையோடு நான் யாவையும் உம்முடைய பாதத்தில் வச்சிருக்கேன். பட் ஏன் எதற்காக ஒரு பட்சியை போல மலைக்கு போ சொல்லப்படுகிறது? கல்வாரி அந்த மலை நமக்காக இரத்த சிந்தின என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய பாதம் அதுதான் நமக்கு அடைக்கலம். நல்லா யோசிச்சு பார்த்தா அந்த கல்வாரியின் உணர்வுக்குள்ள நம்ம காணப்பட்டோம்னா அவருடைய அன்பின் தியாகத்தை நாம் அடைய முடியும். அதுதான் நமக்கு அடைக்கலமாயிருக்கு. அந்த அடைக்கலத்துல நாங்கள் காணப்படும் போது அவர் நம்மளை அப்படியே சூழ மூடிக்கொள்கிறார். கர்த்தராகிய தேவன் அவருடைய அன்பின் கரத்துக்குள்ள நம்மளை மூடுறார்.